அதாவது இதுல வந்து காதல் வந்து காதல் எதிர்க்கிறவங்க வந்து எப்படி இருந்தாங்க, நம்ம அரசாங்கம் வந்து காதலர்களுக்கு ஆதரவு கொடுக்கல, சட்டவிரோத செயல்களுக்கு நம்முடைய போலீஸ் ஏசியே துணையா இருக்காரு, போலீஸ் ஏசியும் எம்எல்ஏவும் சேர்ந்து பண்ற அட்டூழியங்களை நண்பர்கள் 4 பேர் சேர்ந்து அதை முறியடிக்கிறாங்க. அதை ஒரு கிறிஸ்தவ பாணியில கிருபை அப்படின்னு இயேசுவின் கிருபை என்று அந்த ஹீரோ பேரு கிருபா. அந்த அடிப்படையில எல்லா கதைக்களமும் தூங்கா நகரம் உள்பட எல்லாம் ஒரு இந்து பேசிஸ் அமைஞ்சிருக்கு. இது கொஞ்சம் வித்தியாசமா கிறிஸ்தவ பேசிஸ் வச்சு காட்சிங்க. புதுமுகங்கள் மாதிரி தெரியல இப்பெல்லாம் எல்லா, அதாவது நல்ல நடிகர்களை விட வெளியிலிருந்து வர்ற புதுமுகங்கள் நல்லா நடிச்சிருக்காங்க. அதுல எந்த சந்தேகமும் நல்லா பண்ணியிருக்காங்க. அதான் இவன் புதுமுகம், இவன் நடிக்க தெரியல அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை. நல்லா சோகத்தை பிரதிபலிச்சிருக்காங்க, வீரத்தை பிரதிபலிச்சிருக்காங்க, கோபத்தை பிரதிபலிச்சிருக்காங்க. அதாவது புரட்சியாளங்கிறவன் பேச்சோட இருக்கக்கூடாது, செயலையும் இருக்கணும் அப்படின்னு. இல்ல, லவ் வந்து நுங்கம்பாக்கம் கொலை வழக்கு மாதிரி லேசா வருது. அதாவது காதலிக்கிற, ஆனா இவன் காதலிக்கிறான் அப்படின்னு.
சூப்பராகவே சொல்லியிருந்தாங்க. எல்லாமே வந்து ஃபேமிலி மூவி மாதிரி தான் இருந்துச்சு. அவ்வளோ ஒன்றும் இதுவாலாம் இல்லை. ஸ்க்ரீன் பிளே, மியூசிக் எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் மூவிலேயே நிறைய பேர் நல்லா நடிச்சிருக்காங்க. இதுல யாருமே நல்லா பண்ணல அப்படிலாம் சொல்ல முடியாது. நல்லா இருந்துச்சு படம். நார்மலா வந்து எல்லாமே மிக்ஸ் பண்ணி சொல்லியிருக்காங்க. பாலிடிக்ஸ் என்ன நடக்குது அப்படின்ற மாதிரி எல்லாமே. ஸோ நல்லா இருந்துச்சு.